கணக்குகளுக்கு பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கும்பல் குருமூர்த்தியோட கணக்குக்கு விஜய் பணியவில்லை என்றால் விஜய் சிறை செல்லவும் வாய்ப்பு இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். திகார ஜெயிலுக்கு விஜய் போவான், அது எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
இப்போ அப்போ அதனோட இனிஷியாத்தான் இன்னைக்கு வந்து இரு நீதிபதிகள் வந்து அந்த ஒருவர் செய்த நீதிபதி ரத்து பண்ணாலும் எடுத்துக்கலாமா? அதுலேயும் அரசியல் கணக்கு இருக்கான்னு.
தோழர், இப்ப அந்த தீர்ப்பை தள்ளி வைக்கிறதே உன் படத்தை வெளியிட மாட்டேன். பாஜக பிரமுகர்களை விஜய் சென்ற வாரம் டெல்லியில் ஒரு நட்சத்திர விடுதியில் சந்தித்தார். எனக்கு வந்த செய்தி டெல்லியில இருந்து, நட்சத்திர விடுதியில் பாஜக பிரமுகர்களை இவர் சந்தித்திருக்கிறார்.
சரி
அமித்ஷாக்கு நெருக்கமானவர்களை சந்தித்திருக்கிறார்.
சரி
சந்தித்து பேரம் நடந்திருக்கிறது.
ஓகே சரி.
பேரம் நடத்திருக்காங்க. கூட்டணிக்கு வருவீங்களா மாட்டீங்களா, உங்களுக்கு இத்தனை சீட்டு தரோம், முதலமைச்சர் கேண்டிடேட்னு இவன் சொல்லியிருக்கான், முடியாது அப்படின்னு இருக்கு. ஒரு ஒருதலை பட்சமா செயல்படுது அப்படின்றாங்க. ஆனா இவங்க பாஜக ஆர் எஸ் எஸ் தான் அதை சதி பண்ணுது, அமித்ஷா மோடியும் பார்ப்பன கும்பலும் தான் அந்த படத்தை வந்து தடை பண்றான்ற வார்த்தை வாயிலிருந்து வரமாட்டேங்குது நீதிமன்றத்துல. இவங்க முழுக்க முழுக்க சிபிஎஃப்சி சிபிஎஃப்சின்றாங்க. டேய், சிபிஎஃப்சி யாரா இயக்குறா? அப்ப ஜனநாயகனை ஏன் நீங்க தடை பண்ணி இன்னும் டிராக் பண்ணிட்டே போறீங்க? தீர்ப்பு வரணும், வெயிட் பண்ணு. ஏங்க அவ்வளவு அருவருக்கத்தக்க படங்க அது. நான் பார்த்தேன் திரௌபதி டூ, அவ்வளவு மோசமா இருக்கு. அதை நீங்க அங்கீகரிக்கிறீங்கல்ல இந்த நாட்டுல? கேரளா ஸ்டோரி அங்கீகரிக்கிறீங்கல்ல, குஜராத் ஃபைல்ஸ் அங்கீகரிக்கிறீங்கல்ல.
சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
குறிப்பாக வழக்கம் போல் ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிற கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் தீர்ப்பை தள்ளி வைத்திருப்பதாக கேள்வி இருக்கிறோம். இரு ஒருவர் ஒருவர் கொடுத்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இருவர் என்று விசாரித்தது திரும்ப தள்ளி போகிற மாதிரி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க? இதில் அரசியலா அல்லது வழக்கிலே லீகலாக உள்ள விஷயம் தானா?
இல்லை, இது தள்ளி போகுதுன்னா வந்து பேரம் படியலை அப்படின்னு அர்த்தம். விஜய் கூட நடத்திய பேரம் வந்து படியலைன்றது அர்த்தம்.
ஃபர்ஸ்ட் சார், நீங்கள் ஒரு அட்வொகேட்டு துவக்கத்திலே ஒரு லீகலாக சொல்லுங்க சார். திடீர்னு அரசியல் அரசியல் என்ன நியாயமா?
இல்லை, அப்படி இல்லை. நம்ம என்ன சொல்றதுன்னா வந்து இப்போ நான் வந்து நீதித்துறையவோ நீதிபதிகள் நான் விமர்சனம் பண்ண விரும்பலை.
சரி, ஓகே.
அதனால நான் இந்த மாதிரி ஆங்கிள் பேசிட்டு இருக்கேன். இப்போ நான் பேசுறதே சட்டப்பூர்வமாக தான் பேசிட்டு இருக்கேன்.
ம் ம்
சட்டம் வந்து ஏழைகளை பார்த்து வந்து பாயும். இந்த மாதிரியான அயோக்கியர்களை, துரோகிகளை, புரோக்கர்களை பார்த்தால் அது வளையும். அதுதான் நான் அப்படிதான் பார்க்குறேன். இதுவே லீகலாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம லீகலாக பேசுறது இந்த மாதிரி பேச வேண்டியதாக இருக்கு. அப்படிப்பட்ட கால கொடுமையில இந்த நீதித்துறை இருக்கு.
ம் ம்
அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் ரத்து பண்ணுறீங்க.
ம் ம்
ஆனால் உடனே நீங்கள் அடுத்து ஒரு தீர்ப்போ ஒரு ஆர்டரோ, ஏன்னா வந்து இப்போ இந்த ஜனநாயகன் படம் வரலைன்னா வந்து தமிழ் தமிழ்நாட்டில் வந்து பல விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்ப மோசமாக சாகிற சூசைட் பண்ணுற லெவலில் இருக்கான்.
ம்.
இன்னைக்கு அந்த படம் வந்தால் தான் பல பேர் வீட்டில் அடுப்பெரியும், பல பேருக்கு வாழ முடியும், படிக்க முடியும், பொருளாதாரம், வேலை, சுகாதாரம், கல்வி, இந்த நாட்டோட மக்களுக்கு எல்லாமே கிடைக்கணும்னா ஜனநாயகம் படம் வரணும் அப்படின்னு இந்த தவெக தக்குரிகள் விரும்புகிறான், அனில் குஞ்சுகள் விரும்புகிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து இந்த படத்துக்கு வந்து இதுதான் நாட்டோட பெரும் பேச்சு பேசு பொருளாக இருக்கு.
ம்.
இந்த நாட்டில் வந்து இதுதான் பேசு பொருளாக இருக்கு.
பேசிட்டு இருந்தோம், சார்ஜ் மட்டும் போட்டுருந்தேன்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த திரைப்படத்தை வந்து இப்போ நீங்க வந்து தீர்ப்பை ஒத்தி வைக்கிறீங்க அப்படின்னா இது எந்த அடிப்படையில் நீங்க ஒத்தி வைக்கிறீங்கன்றது ஒன்று இருக்கு.
சார்ஜ்
அப்ப இது வந்து நான் வந்து இதுல அரசியல் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இதில் நீதி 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 சம்பந்தமா நம்ம வந்து சட்டப்படி இங்க பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க அரசியல் தான், முழுக்க முழுக்க பேரம் படியவில்லை. கூட்டணி கணக்குகளும் இந்த தேர்தல் கால்குலேஷன்ஸ் தான் இதுல இருக்குது. மற்றபடி இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, சிபிஐ வச்சு இவங்க ஏழு மணி நேரம்
சரி, ஓகே. நான் என்ன கேட்குறேன்னா, நீதிமன்றத்தில் அப்படி என்ன வாத பிரதிவாதம் நடந்த ஒரு கேள்வி இருக்குல்ல இயல்பா, என்ன நடந்தது?
இப்ப நீதிமன்றத்தில் வந்து இந்த தவெகவோட வழக்கறிஞர் என்ன வாதம் வைக்கிறான், விஜயோட வழக்கறிஞர் என்ன வாதம் வைக்கிறான்னா, இந்த படத்தை வந்து உடனடியாக வெளியிடணும், Central Board of Film Certification வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுது, அது வந்து நேர்மையான முறையில் அந்த படத்தை பகுப்பாய்வு செய்யலை அப்படின்னு சொல்றான், திறனாய்வு செய்யலை, அல்ல ஆய்வு செய்யலைன்னு சொல்றான்.
ம். ம். ஓகே,
இந்த படம் முழுக்கவே இது பகவன் கேசரியோட ரீமேக். அதை தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, அது தெரிஞ்சது எல்லாருக்கும்.
நம்ம தெலுங்கு பட நடிகர் பாலகிருஷ்ணாவுடைய பகவன் கேசரியோட ரீமேக் தான் அந்த படம்.
ஓகே.
அதுல வந்து விஜய்க்கு ஏற்றார் போல ஆவேசமான கருத்துக்கள், ஒரு அடாவடித்தனமான ஒரு ஆக்ஷன் சீன்ஸு, அப்புறம் வந்து இவர் வந்து இந்தியாவே இவர் தான் காப்பாற்ற போற மாதிரியும், அரசியல்வாதிகளை வந்து இவர் வந்து திருடன்னு சொல்றதும், நாட்டுக்கு திருடத்துக்கு வரீங்க நீங்க அரசியலுக்குன்னு சொல்லி கசாட்டை வச்சு அடிக்கிறதும், இது எப்படின்னா முழுக்க முழுக்க மத்திய அரசு அட்டாக் பண்ணி எடுத்திருக்காரு. மத்திய அரசு, மாநில அரசு எல்லாரையும் தான் அட்டாக் பண்ணி எடுத்திருக்காரு. இப்போ இந்த படம் வந்து நேரடியாக அமித்ஷா மோடியை குறிக்கிற மாதிரி தான் இருக்கு. பல வசனங்களும் பல திரைப்பட காட்சிகளும் பாஜகவோட அரசை, மத்திய அரசை, ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை, மத்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான கேபினெட் இருக்கக்கூடிய அனைவரையும் குறிக்கும் விதமாக தான் அந்த படம் இருக்கு.
ஓ. ம். சரி
இப்போ அவங்களுக்கே நெருடல் ஏற்படுது.
சரி. ம். ம்.
இவங்கள வந்து இவங்களுக்கு ஆப்படிச்ச படமே பராசக்தி தான்.
ம். ம்.
அதை வந்து இந்த சிபிஎஃப்சி வந்து விட்டுருச்சு. கடைசி இந்த படம் தான் இப்போ இவங்களுக்கு ஆப்படிச்சிருக்கு. ஜனநாயகன் படம் வந்து எப்பவுமே விஜய் பண்றதுதான், இது சர்க்கார்லேயே பார்த்துட்டோம் நம்ம, நமக்கு இது புதுசு கிடையாது.
ம். ஓகே.
அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஒருதலை பட்சமா செயல்படுது அப்படின்றாங்க. ஆனா இவங்க பாஜக ஆர்எஸ்எஸ் தான் அதை சதி பண்ணுது, அமித்ஷா மோடியும் பார்ப்பன கும்பலும் தான் அந்த படத்தை வந்து தடை பண்றான்ற வார்த்தை வாயிலிருந்து வரமாட்டேங்குது நீதிமன்றத்துல. இவங்க முழுக்க முழுக்க சிபிஎஃப்சி சிபிஎஃப்சின்றாங்க. டேய், சிபிஎஃப்சி யாரா இயக்குறா?
ம்.
அந்த பாயிண்ட் நீ ஏன் பேச மாட்ற கோர்ட்ல? அந்த தைரியம், திராணி, துணிச்சல் இருக்கா விஜயோட வழக்கறிஞர்களுக்கு, விஜய்க்கு, தவெக கட்சிக்கு, அந்த விஜய்க்கு அந்த துணிச்சல் இருக்கா? நீ செயல் வீரர் கூட நடத்துற மாமல்லபுரத்துல ஏன் இந்த வார்த்தையை நீ பதிவு பண்ண மாட்ற? அதிமுகவை ஊழல் கட்சின்ற கரெக்ட், தப்பு கிடையாது. திமுகவையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினையும் விமர்சனம் பண்ற, ஓகே ரைட்டு. கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, ரைட்டு. உன் கொள்கை எதிரி பத்தி நீ என்ன பேசுற? பாஜக ஆர்எஸ்எஸ் பத்தி நீ என்ன பேசுறீங்க? நீதிமன்றத்தை வாதம் வச்சீங்களா நீங்க? நீதிமன்றத்தில் அவ்வளவு வாதங்கள் வைக்கிறீங்களா?
படத்தை பகுப்பாய்வு பண்றீங்க, திறனாய்வு பண்றீங்க, ஆய்வு பண்றீங்க, அதுக்கடுத்து சிபிஎஃப்சி எப்படி இயங்குதுன்னு பேசுறீங்க, ஒருதலை பட்சம் எல்லாம் பேசுற. அந்த ஒருதலை பட்சமா யார் இயங்க வைக்கிறா சிபிஎஃப்சி? நீதிமன்றம் ஏன் உன் படத்தை தடை பண்ணுது? உச்சநீதிமன்றம் ஏன் தீர்ப்பு தள்ளி போடுது? இந்த ஆங்கிள் இவங்க தைரியமா யார் அதை பின்னாடி இருந்து இயக்குறான்னு பேசுறாங்களா? பேச மாட்டாங்க.
இல்லை சொல்லியிருக்காருல, அழுத்தம் அழுத்தம் அழு ஆனா அழுத்தத்துக்கெல்லாம் பயக்கிற ஆளாங்கிறார்ல மேலே.
அழுத்தம்னா யார் அழுத்தம் கொடுக்குறான்னு பேசு. அழுத்தம் தோழர் தலைவா டைம் டு லீடு. ஜெயலலிதா உனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, வீடியோ இருக்கு, ஊரே நாறுது அந்த வீடியோ.
ம் ம்
அதையும் நீ எதிர்த்து பேசல. அம்மா ஜெயலலிதா அவர்கள்ட்ட பேசியிருக்கிறேன், எங்க அப்பா நானும் உடனே படத்தை வெளியிட்டுருவாங்க, நாங்கள் அம்மாட்ட பேச போறோம் அப்படின்னு பேசினேன். அந்த ஆடியோ இருக்குது, அந்த வீடியோ இருக்குது. நீ அந்த அம்மா கிட்ட கார்ல போறப்ப எப்படி ரன்னிங்ல போய் எப்படி அந்த அம்மாவுக்கு நன்றி சொன்ன, வணக்கம் சொன்ன, அந்த அம்மாவை எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியும். அழுத்தம் கொடுக்கறது தெரியுது, ரைட். அழுத்தம் சொல்லிட்டு யாரா அந்த அழுத்தத்தை கொடுக்குறா? ஏன் பேச தைரியம் திராணி துணிச்சல் இந்த விஜய் கிடையாது? நான் கேட்கிறேன், தமிழ் துரோகி விஜய் கிடையாது. ஏன் கிடையாது? ஏன்னா நீ வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் பேரத்துக்கு பயந்துகிட்டு பேரம் படியலாமா ஊசலாடுறான். மதில் மேல் பூனை நீங்க நம்ப கூடாது. ஒண்ணு இந்த பூனை இந்த பக்கம் குதிக்கும், அந்த பக்கம் குதிக்கும். ஆனா இவன் எப்படின்னா இவனை தற்காத்துக் கொள்ள இவனுடைய பணம், பதவி வெறி, அதிகாரம், உலக இன்ப வெறிக்காக இவன் வந்து ஊசலாடிட்டு இருக்கான். இது பெரிய ஆபத்து. விஜய் வந்து அவன் கார்னர் பண்றாங்க. ஒரு ஓப்பனா சொல்றேன், பாஜக பிரமுகர்களை விஜய் சென்ற வாரம் டெல்லியில் ஒரு நட்சத்திர விடுதியில் சந்தித்தார். எனக்கு வந்த செய்தி டெல்லியில இருந்து, நட்சத்திர விடுதியில் பாஜக பிரமுகர்களை இவர் சந்தித்திருக்கிறார், அமித்ஷாக்கு நெருக்கமானவர்களை சந்தித்திருக்கிறார்.
சரி சரி
சந்தித்து பேரம் நடந்திருக்கிறது.
ஓகே சரி
பேரம் நடத்திருக்காங்க. கூட்டணிக்கு வருவீங்களா மாட்டீங்களா, உங்களுக்கு இத்தனை சீட்டு தரோம், முதலமைச்சர் கேண்டிடேட்னு இவன் சொல்லியிருக்கான்.
ம் ஓ ஆ
முடியாது அப்படின்னு இருக்காங்க. எடப்பாடி இருக்காரு, என்டிஏல நாங்க எல்லாம் மதுராந்தக செங்கல்பட்டு கூட்டத்துக்கு முத வாரம் நடந்த சம்பவம் அது.
ஓ
அந்த கூட்டத்துக்கே நீங்க வரணும்னு கேட்டிருக்காங்க. விஜய் வந்து நான் யோசிச்சு முடிவு சொல்றேன் அப்படின்னு இருக்கான். அப்ப நீ எவ்வளவு பெரிய தமிழ்ன துரோகி நீ, யார் கைக்கூலி நீ, யார் கைப்பாவை நீ? இப்ப விஜய்க்கு என்னன்னா முதலமைச்சர் ஆகணும். விஜய் என்டிஏ கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லல, என்னைய முதலமைச்சரை டிக்ளேர் பண்ணுங்க நான் வர்றேன்றான்.
ம்
இப்ப அவங்க மிரட்டுறாங்க, நீ வரணும், முதலமைச்சரை டிக்ளேர் பண்ணாலும் பண்ணாட்டாலும் நீ வரணும், இது நடந்த உண்மை, நான் உண்மையை தான் உங்கள்கிட்ட பதிவு பண்றேன். நட்சத்திர விடுதியில் பாஜக பிரமுகர்களை விஜய் சந்தித்தார், பேசினார். இதுதான் உண்மை. டெல்லியில் நடந்த சம்பவம், மத்திய டெல்லியில.
இப்போ அந்த நீங்கள் சொல்லக்கூடிய பேரெல்லாம் ஒரு முடிவுக்கு வரலைங்கிற அடிப்படையில் தான் அழுத்தத்துக்கு பதிய பணிய மாட்டேன்னு சொல்லி விஜய் வந்து அவர் அவருடைய செயலர் கூட்டத்தில் பேசுகிறாரா?
இப்ப அழுத்தம் வந்து வருது, படி படிய மாட்டேன் பணிய மாட்டேன்னா யாரா அவன் அழுத்தம் கொடுத்தா அதை சொல்றான் முதல்ல. தைரியமான அதை சொல்றான் முதல்ல. விஜய் தைரியமான ஆம்பளையா இருந்தா, நீ வந்து முதுகெலும்பு உள்ளவனா இருந்தா, தமிழனா இருந்தா நீ சொல்றா முதல்ல. தமிழன துரோகி விஜய் சொல்றா முதல்ல. நீ முதல்ல ஏன் சொல்ல மாட்டேற? ஏன் சொல்ல மாட்டா? பாஜக ஆர்எஸ்எஸ்ங்க, மோடி அமித்ஷா எனக்கு அழுத்தம் கொடுக்குறாருங்க, அழுத்தத்துக்கு நான் படிய மாட்டேங்க, தமிழ் உரிமைகளை பாதுகாப்பேங்க, தமிழர்களை, தமிழ் மக்களை, தமிழ் மண்ணை நான் பாதுகாப்பேங்க. ஆர்எஸ்எஸ் பாஜக சங் பரிவார் பார்ப்பன ஜாதி வெறி மதவெறி அரசியலுக்கு நான் பலியாக மாட்டேன் பகிரங்கமா சொல்ல முடியுமா உன்னால? சொல்ற தைரியம் இருக்க விஜய்க்கு நான் கேட்கிறேன், முடியாது. ஏன்னா இன்னும் பேரங்கள் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு தான் இருக்கு, திரைமறைவில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சிபிஐ டைட் பண்ணுது. உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்பல, அது இன்னும் எரிச்சலை ஏற்படுத்துது.
ம்
இவர்கள் செய்வது எனக்கு ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்துகிறது, அதை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்பல. புரியுதா உங்களுக்கு? அதுவும் அழுத்துகிறது.
சிபிஐயும் அழுத்துகிறது, பாஜக ஆர்எஸ்எஸ் மோடி அமித்ஷாவும் அழுத்துகிறது. நான் ஓப்பனா சொல்லிட்டேன், விஜய் சொல்றாருல அழுத்தம் கொடுத்தா நாங்க என்ன நான் என்ன அடி பண்ணிச்சிருவேன்றாருல, உன்னை யார் அழுத்துறான்னு உன் வாய் பேசாது, நான் பேசுறேன் உன் வாய் மாதிரி. உன்னை அழுத்துவது இவர்கள் தான். நீ பணிவியா பணிய மாட்டாய் என்றால் அல்ல, பணிவான், பணிய வைப்பார்கள், விடமாட்டார்கள்.
ம்.
ஆனால் விஜய் வந்து துணிச்சல்காரன் கிடையாது, புரட்சிக்காரன் கிடையாது. பாஜக ஆர்எஸ்எஸ் எதிர்த்து சண்டை செய்யக்கூடிய திராணி தைரியம் விஜய்க்கு கிடையாது. அமித்ஷா மோடியை பத்தி பேசுவதற்கோ அவர்களை எதிர்ப்பதற்கு விஜய்க்கு வந்து தைரியம் கிடையாது, தாவேகாக்கும் கிடையாது, தவெக அனில் குஞ்சுக்கும் கிடையாது.
ம்.
ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், நிர்மல்குமார், அந்த கட்சியில் இருக்க எல்லா நிர்வாகிகளும் பாஜக ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள். அதை நீங்க தயவு செய்து மறந்துடாதீங்க.
ம்.
அவர்களும் வைத்தும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இப்படி சப்போஸ் விஜய் அந்த கணக்குகளுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் பார்ப்பன கும்பல் குருமூர்த்தியோட கணக்குக்கு விஜய் பணியவில்லை என்றால் விஜய் சிறை செல்லவும் வாய்ப்பு இருக்கின்றதை நான் சொல்லிடுறேன். திகார ஜெயிலுக்கு விஜய் போவான், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
இப்போ அப்போ அதனோட நீட்சியாகத்தான் இன்னைக்கு வந்து இரு நீதிபதிகள் வந்து அந்த ஒருவர் செய்த நீதிபதியை ரத்து பண்ணான்னு எடுத்துக்கலாமா? அதுலேயும் அரசியல் கணக்கு இருக்கான்னு கேக்குறேன்.
தோழர், இப்ப அந்த தீர்ப்பை தள்ளி வைக்கிறதே உன் படத்தை வெளியிட மாட்டேன், உன்னை அரசியல் செய்ய விட மாட்டேன், தவெக ஓட் பேங்க் வராது.
ம்.
விசில் வாங்கிட்டான்னு பேசுறான் பெரிய இவன் மாதிரி விசில். டே எந்த சின்ன கேட்டாலும் கொடுப்பாங்கடா எலெக்ஷன் கமிஷனு. சைமன் செபஸ்டியன் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கே கொடுத்துட்டு இருக்கானுங்க, விவசாய சின்னத்தை கொடுத்துட்டு இருக்கானுங்க. அவன் கேட்கிற சின்னத்தை உனக்கு கொடுக்க மாட்டாங்களா? ஏன் நீ அவங்க பி டீம் தான். இப்ப நீ பி டீமா இருக்கிறது அவனுக்கு பிரச்சனை இல்ல, பி டீமா இருந்து ஏன் கூட்டணிக்குள்ள வான்றதா அவன் கேட்டுட்டு இருக்கிறான். நீ ஆல்ரெடி அவன் பி டீம் தான்.
ம்.
தவெக விஜய் என்பது ஆல்ரெடி பாஜக ஆர்எஸ்எஸ் பி டீம் தான், வெளியே இருக்கிறான். நாம் தமிழர் கட்சி எப்படி சைமன் செபஸ்டியன் சீமான் தம்பிகள் எப்படி இருக்காங்க? பாஜக ஆர்எஸ்எஸ் என்டிஏல சேராம தனியா தனித்து நிக்கிறேன் தனித்து நிக்கிறேன் தமிழ்நாட்டை கொண்டு போய் பாஜக ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்கிட்ட அனுமானம் வச்சிருவான். அது மாதிரி இவன் ஆல்ரெடி விஜய் பி டீம் தான் தவெக. இப்ப வந்து என்டிஏக்குள்ள வான்னு மிரட்டுறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது, டிஃபரன்ஸ் அவ்வளவுதான்.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து கண்டிப்பாக திகார் ஜெயிலுக்கு போவான். இந்த வழக்குல அவன் வாழ்க்கையே முடிய போகுது. இந்த வழக்கை வச்சு அவன் வாழ்க்கையை முடிச்சிருவான். நான் தான் நான் எல்லா இடத்துலையும் பதிவு பண்றேன், ஆர்எஸ்எஸ் பாஜக பார்ப்பன கும்பல் கையில ஒருத்தன் போய் சிக்கினான்னா அவன் வாழ்க்கை சர்வ நாசம் தான்றதுக்கு விஜய் ஒரு உதாரணம், மறந்துடாது. அதை வந்து விஜய் வந்து தயவு செய்து அழுத்தம் கொடு கொடுக்குறான் கொடுக்குறான் இல்லை, யாரு கொடுக்குறான்னு பேசு தைரியமான ஆள். நீ பேச மாட்ட, because நீ அந்த அழுத்தத்துக்கு அடிபணிய போற. இப்ப டீலிங் முடியாம இருக்கு. யாரு சிஎம்? எடப்பாடி பழனிசாமி சிஎம் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்டா ஆர்எஸ்எஸ் பாஜக நூறு வருஷமா கட்சி நடத்துறான், உன்னைய சிஎம் கட்சி நடத்திட்டு இருக்காம. இந்த ஒரு இந்த ஆங்கிள் நீ யோசிச்சு பாருங்க, ஒரு பகுத்தறிவு ஒரு ஒரு பகுப்பாய்வு செஞ்சு பாருங்களேன். ஆர்எஸ்எஸும் பாஜகவும் நூறு வருஷமா கட்சி நடத்துறானா, விஜய முதலமைச்சராக கட்சி நடத்துறானா நான் கேட்கிறேன். அவனுங்க கணக்கு என்பது வேறு. ஒரு பார்ப்பனரை தமிழக முதலமைச்சர் ஆக்க வேண்டும், குருமூர்த்தி கணக்கை இங்க ஒர்க் அவுட் பண்ணணும்,
புரியுது புரியுது.
நாக்பூரோட திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தணும், தமிழகத்துடைய வளங்களை கொண்டு போய் அதானி அம்பானிட்ட விற்கணும். அதுக்கு தான் அவன் தமிழ்நாடு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்றான். அவன் நோக்கம் என்பது தமிழர்களை, தமிழ் மொழியை, தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதை கொண்டு போறது கிடையாது. அப்ப அவனுடைய கணக்குகளுக்கு யார் ஒத்து வருகிறார்களோ அந்த கொத்தடிமைகள் சூத்திரர்களை இவன் சேர்க்கிறான் என்டிஏல. எல்லாருமே பாருங்க, தினகரன், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், எல்லாருமே அந்த கூட்டணியில் இருக்க அம்புட்டு பேரும் பூவை ஜெகன்மூர்த்தி எல்லாருமே இடி கூட்டணி. அது மோடி கூட்டணி கிடையாது, இடி கூட்டணி. இடியை வச்சு மிரட்டி சிபிஐல வழக்கு இருக்கு அம்புட்டு பேர் மேலே, அதை வைத்து மிரட்டி அந்த கூட்டத்தில் சேர்த்துக்கிறாங்க. இப்ப அந்த அந்த வரிசையில் விஜய் சேருவான், கண்டிப்பாக சேருவான். இன்று சேராட்டாலும் இனி வருங்காலத்தில் சேருவான்.
சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த படம் வருமா வராதா அப்படின்னு ஒரு கேள்வி தொடர்ந்துட்டு இருக்கு.
தோழர், அவங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் அப்படின்னா அந்த படத்தை வெளியிடுவோம். ஒண்ணும் இல்லை, இப்ப திராபதி டூன்னு ஒரு கேவலமான அயோக்கியமான ஒரு படம் வந்திருக்கு. இஸ்லாமியர்களை அவ்வளவு கேவலமா சித்தரித்து, தமிழ் மன்னர்களை அவ்வளவு கொச்சையா சித்தரித்து, மிக மோசமான அருவருக்கத்தக்க கருத்துக்களை அந்த படத்துல வந்து மனித மலத்தை வந்து மனிதனுடைய கறியை வந்து சாப்பிட்ற மாதிரி இஸ்லாமியர்கள் சாப்பிட்ற மாதிரியும், அதுக்கடுத்து இஸ்லாமிய மன்னர்களை அவ்வளவு கொச்சையா கேவலமா அவங்க உமனைசரா இருந்த மாதிரியும், இந்து பெண்களை அவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்த மாதிரியும், கற்பழித்த மாதிரியும், விபச்சாரம் பண்ண மாதிரி ஒரு படத்தை வந்து இந்த மோகன்ஜின்னு ஒரு பார்ப்பன சங்கி ஒரு சூத்திரன் கொத்தடிமை எடுத்து வச்சிருக்கான்.
படம் படம் தான் ஃப்ளாப் ஆகி போச்சே.
மோகன்ஜின்றவன் படம் ஃபிளாப் ஆச்சுன்னு நீங்க பேசாதீங்க தோழர். அந்த படத்துக்கு எப்படி சென்ட்ரல் போர்டு பிலிம் சர்டிபிகேஷன் வந்து செய்து கொடுக்குறீங்க, சர்டிபிகேட் கொடுக்குறீங்க, அந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ண விடுறீங்க நீங்க?
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ரெண்டு சமூகத்துக்கு, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் அது. அந்த படத்துக்கு நீங்க கொடுக்குறீங்கல்ல, சென்ட்ரல் போர்டு பிலிம் சர்டிபிகேஷன் கொடுக்குறீங்கல்ல, யாராவது போய் வழக்கு போறீங்களா உயர்நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்துல? அப்படி நாங்க பில்லு போறோம், நானே நாளைக்கு ஒரு பில்லு போடுறேன் ஹைகோர்ட்ல, நிக்குமா அந்த கேஸ்? திராபதி டூ, திராபதி ஒண்ணும் மோசமான படம் தான். அப்ப மோகன்ஜியே எல்லாம் அங்கீகரிக்கிறீங்க, மத்திய அரசு, பாஜக, ஆர் எஸ் எஸ், சங்கிகள், சூதுர்னுங்க எல்லாம் அங்கீகரிக்கிறீங்க. அது எவ்வளவு மோசமான படம் தெரியுமா தோழர் உங்களுக்கு? இது வந்து வரலாற்றிலே ஒரு கரும்புள்ளி அந்த படம். அவ்வளவு மோசமா சித்தரிச்சுக்கான் இஸ்லாமியர்கள் அதை. அப்ப அந்த படத்தை நீங்க வந்து தடை பண்ண மாட்டீங்க, அந்த படத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்க மாட்டீங்க. அவ்வளவு அருவருக்கத்தக்க வசனங்கள்
ம்.
இந்து பெண்களை கொச்சப்படுத்தி.
ஓ,
அப்ப அதை நீங்க ஏன் தடை பண்ணல? அப்ப ஜனநாயகனுக்கு ஒரு நீதி, இதுக்கு ஒரு நீதியா நான் கேட்கிறேன். அப்ப ஜனநாயகனை ஏன் நீ தடை பண்றாங்கன்னா கூட்டணிக்கு படி பேரத்துக்கு வா.
இல்லை, ஜனநாயகனுக்கு ஒரு நீதி, திரௌபதிக்கு ஒரு நீதியான்னு கம்பேர் பண்ணுற அளவுக்கு பிரச்சனை இருக்கு.
அப்படி கிடையாது தோழர். ஜனநாயகனுக்கு நீதினா நான் விஜய்க்கு வக்காலத்து வாங்கல,
வக்காலத்து வாங்கல, புரியுது. இல்லை, அதுவும் அரசியல் படம் தான், இதுவும் அரசியல் படம் தான், இது ஏன் வெளிவருதுன்னு கேட்குறீங்க இல்லையா?
அதான் நான் சொல்றேன்ல. இவன் மோகன்ஜி பாஜக ஆர்எஸ்எஸ் காரன், சங்கி சூத்துறேன், பார்ப்பன கொத்தடிமாவன், அதனால அந்த படத்தை வெளியிடுறான். ஆனா ஜனநாயகனை ஏன் வெளியிடல? அதான் கேட்கிறேன், ரெண்டையும் கம்பேர் பண்ணி கேட்கிறேன். சமகாலத்தில் வந்த படங்கள் தான் ரெண்டும். அப்ப ஜனநாயகனை ஏன் நீங்க தடை பண்ணி இன்னும் டிராக் பண்ணிட்டே போறீங்க? தீர்ப்பு வரணும், வெயிட் பண்ணு. ஏங்க அவ்வளவு அருவருக்கத்தக்க படங்க அது. நான் பார்த்தேன் திராபதி டூ, அவ்வளவு மோசமா இருக்கு. அதை நீங்க அங்கீகரிக்கிறீங்கல்ல இந்த நாட்டுல. கேரளா ஸ்டோரி அங்கீகரிக்கிறீங்கல்ல, குஜராத் ஃபைல்ஸ் அங்கீகரிக்கிறீங்கல்ல, எத்தனையோ படங்கள், காஷ்மீர் ஃபைல்ஸ், எத்தனையோ படங்கள் இருக்கு.
காசு காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து
குஜராத் வச்சு நிறைய படம் எடுத்திருக்கானுங்க, மோடியை வச்சு நிறைய படம் எடுத்திருக்கானுங்க. இவ்வளவு எண்ணற்ற படங்கள் சொல்லலாம், அப்படி லிஸ்ட் கொடுக்கலாம் நான். அவ்வளவு ஆன்டி நேஷனல் பிலிம்ஸ் அதை ஃபுல்லாக அங்கீகரிக்கிறீங்களா? அது இவங்களை பொறுத்தவரை நேஷனல், அது ஆன்டி நேஷனல் கிடையாது. அப்ப ஜனநாயகனை ஏன் தடை பண்றான்னா நீ கூட்டணிக்கு வா, இல்ல விட முடியாது.
அழுத்தம்ன்றது விஜய் தயவு செய்து, ஆனா பரவாயில்ல விஜய் பாராட்டணும், அழுத்தம்ன்றதா சொல்றான்ல, அது யாரு கொடுத்தாலும் சொல்ல மாட்டான், அதான் பிரச்சனை.
ம். ம்.
அழுத்தம்னு சொல்றான்ல. அப்ப நீங்க இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க, அவர்கள் பேரத்திற்கு பணிந்தால் உங்க படம் வெளியே வரும். இதே விஜய் பாஜக ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒரு சங்கியா இருந்திருந்தா நீங்க ஜனநாயகம் வெளியே வந்திருக்கும், தானே உண்மை. நம்ம இதை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கணக்குகளும் தேர்தல் கணக்குகளும், விஜயுடைய வாழ்க்கை, கலைத்துறை வாழ்க்கை முடிஞ்சுச்சு, சினிமா வாழ்க்கை முடிஞ்சுச்சு, விஜயை கபலீகரம் பண்ணக்கூடிய அரசியலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தயவு செய்து வந்து நான் என்ன சொல்றேன்னா, தாவேக்காவுக்கும் தவெக நிர்வாகிகளுக்கும் தவெக அனில் குஞ்சுகளுக்கும் விஜயை நம்பி ஏமாறக்கூடிய இளைஞர்கள் நான் சொல்றது என்னன்னா, தயவு செய்து விஜயை நம்பாதீங்க, தவெக கட்சியில இருக்காதீங்க, உங்க வாழ்க்கையே நாசமாயிடும், உங்க இளமையை நீங்க தொலைச்சிருவீங்க, வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. கண்டிப்பாக நீங்க பாருங்க, இது அனைத்துமே தமிழக மக்கள் மத்தியில் பாஜக ஆர் எஸ் எஸ் அமல்படுத்திட்டு இருக்கு.
இப்போ அரசியல், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலில் விஜய் வந்து கூட்டணிக்கு போவாரா அல்லது தனிச்சிருப்பாரா அப்படின்னு கேள்வி கேட்கல, என்ன மாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க?
தோழர், கூட்டணிக்கு கூட்டணிக்கு போனாலும் மொத்தமா விஜய் முடிஞ்சான், தாவேக்காவும் முடிஞ்சுது.
என்ன நிகழ வாய்ப்பு இருக்கு?
அது விஜய்க்கு நல்லா தெரியும். விஜய் என்ன சொல்றான்னா, நான் உங்க பி டீம் தாங்க எசமானே, நான் உங்க அடிமை தான், நான் தனித்து நிக்கிறேன், நான் ஆல்ரெடி பாஜக ஆர்எஸ்எஸ் பி டீம் தான் விஜயும் தாவேக்காவும், நான் தனித்து நின்னேன்னா திமுகவுக்கு போகக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர்கள், பட்டியல் சமூகம், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், முதல் தலைமுறை ஓட்டர்ஸ், அடல்ட் சீனியர் சிட்டிசன் எல்லாரோட ஓட்டையுமே நான் திமுக எதிராக வர்ற ஓட்டை ஃபுல்லாக நான் பிரிச்சிருவேன். பிரிச்சு உங்களுக்கு வந்து ஈஸியாக நான் வந்து ஒரு பாதையை அமைச்சு கொடுப்பேன் விஜய் சொல்றான். அது நடக்க போறது கிடையாது. அந்த கணக்கும் பலிக்காது. குருமூர்த்தியோடைய மயிலாப்பூர் துக்குல குருமூர்த்தி ஐயர் கணக்கும் பலிக்காது. அமித்ஷா மோடி பாஜக ஆர்எஸ்எஸ் கணக்கும் பலிக்காது. இப்ப இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, அதிமுக நூறு சீட்டு பாஜக, அந்த நூறுல என்டிஏக்கு பாஜக பிரிச்சு கொடுத்துரும். நூத்தி முப்பத்தி நாலு சீட்ல அதிமுக நிற்கும். அந்த அந்த சீட்ல அதிமுக வெல்லணும். அடுத்து அப்படியே கூட்டணி ஆட்சி ஹங் அசம்பிளி மாதிரி வருமா, தொங்கு சபை, இவங்க கனவு காண்றாங்க. அப்ப நிதிஷ்குமார் மாதிரி விஜய் ஒரு முப்பது சீட் அடிச்சிருப்பாராம், டக்குன்னு வருவாராம், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கை கொடுப்பாராம், உடனே கூட்டணி ஆட்சி அமைச்சிருவாங்களாம் என்டிஏ.
ஓ.
ஒண்ணு இந்தியில வந்து நில்லு, இல்ல தனியா நின்று சீட் அடிச்சுட்டு வா, நம்ம எல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைச்சிருவோம். ஆனா கள நிலவரம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். நான் ஆய்வு பண்ண வரை என்னுடைய கணக்குப்படி கண கள நிலவரம் என்னவென்றால், இப்ப இன்னைக்கு தேர்தல் நடந்தா நான் சொல்றேன், நூத்தி எண்பத்தி நாலு முதல் நூத்தி தொண்ணூறு சீட்டு வரை திமுக அடிக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கன்ஃபார்ம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை தமிழ்நாடு முழுக்க திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி வாரி சுருட்டும். இதான் நடக்கும், இதான் நடக்க போகுது. பதினாலு தொகுதி அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. இதான் இதான் ரிசல்ட். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரிசல்ட் வரலைன்னா நீங்க என்னன்னு கேளுங்க. பதினாலு தொகுதி அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. இருநூறு தொகுதிகளை திமுக தாண்டும். மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான், மீண்டும் திமுக ஆட்சி தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாஜகவும் ஆர் எஸ் எஸ் அதிமுகவும் என்டிஏவும் மண்ணை கவ்வும். இதான் நடக்க போகுது, ரிசல்ட். விஜய்க்கு டெபாசிட் கூட தேராது தவெக. நீங்க பாருங்க, நீங்க நாம் தமிழர் கட்சி நிலைமை என்ன அது மட்டும் பாருங்க, எல்லா டெபாசிட் கூட தர மாட்டாங்க.
மிஞ்சி போனா அஞ்சு ஆறு சதவீதம் ஓட்டு வரும், அவ்வளவுதான். எம்எல்ஏ சீட்டுக்கெல்லாம் மாறாது விஜயுடைய கணக்கும் தவெக கணக்கு. இதுதான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய முடிவு. இன்னைக்கே நான் உங்க சேனலை அறிவிச்சிட்டேன் முடிவு.
ஜனநாயகன் படம் வருமா வராதா?
ஜனநாயகன் படம் வந்தா என்ன, வரலன்னா என்ன, நமக்கு வர விட மாட்டாங்கன்னு நான் சொல்றேன்ல, வர விட மாட்டான்.
ம்
நீ கூட்டணிக்கு வா, நாளைக்கே ரிலீஸ் பண்றோம்.
ம்
தோழர், இது வரைக்கும் எத்தனை படங்கள் எனக்கு தெரிஞ்ச கேரளா ஸ்டோரிக்கு நானே வழக்கு தொடுத்திருக்கேன் உச்சநீதிமன்றத்தில். பில் இருக்கு.
ம்
ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் கோரிக்கையின் அடிப்படையில் அவரை பெட்டிஷனா சேர்த்து நானே சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்து அதுல தீர்ப்பு எப்படி வந்தது, எப்படி வந்தது தெரியுமா உங்களுக்கு?
ம்
முழுக்க முழுக்க கேரளா ஸ்டோரிக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு.
ஓ, கருத்து சுதந்திரம்ன்றாங்களா?
ஆமா, கேரளா ஸ்டோரி கருத்து சுதந்திரம். நான் ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாங்க அந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்ல. அவ்வளவு முயற்சிகள் செய்து ரெண்டு மூணு மாதம் நடத்தி அது அப்படிதான் வந்தது தீர்ப்பு. இதுதான் நடக்கும், நீங்க பாருங்க. நீங்க கேரளா ஸ்டோரி எனக்கு அனுபவம் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்ல நடந்த சம்பவம் நான் எனக்கு அனுபவம் இருக்குது, நான் பில்லு போட்டு நடந்த சம்பவம்.
ஓகே ஓகே.
அது மாதிரி இவனுங்க என்னன்னா, அவனுங்களுக்கு ஃபேவரான ஒரு படம்னா எல்லா ஜனநாயக அமைப்புகளும் அந்த படத்துக்கு ஆதரவா இருக்கும். எத்தனை வழக்கு படம் நிற்காது. அவங்களுக்கு எதிரான ஒரு படம்னா நீ கூட்டணிக்கு வந்தா அவன் படத்தை ரிலீஸ் பண்றேன், கூட்டணிக்கு வரலைன்னா ரிலீஸ் பண்ண மாட்டேன். அந்த கணக்கு தான். இப்ப பராசக்தியில வந்து பாத்தீங்கன்னா அதுலயே பல கட்ஸ் கொடுத்துருக்கானுங்க. கட்ஸ் கொடுத்தும் அந்த படம் வந்து சரியான கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அந்த செய்தியை சரியாக சேர்த்து விட்டது. ஆனா ஜனநாயகன்ல நீ கட்டு கொடுத்துருக்கிறது எப்படின்னா வந்து மட்டன் தெரிய குதறி போட்ட மாதிரி படமே புரியாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நாற்பது கட்டை நம்ம கொடுத்துருக்காங்க, நாற்பது ஐம்பது கட்டு வரை கொடுத்துருக்காங்க. ஜனநாயகன் படம் வெளி வராது, வர விட மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அது ரொம்ப காலம் தாழ்த்தி தான் வரும்.
கூட்டணி வச்சாலும் வர முடியும்.
கூட்டணி வச்சாதான் வரும், வர விட மாட்டாங்க. இப்ப அதான் சொல்றேன்ல தோழர், சிபிஐல எப்படி ஆதவர்ஜுனா கொண்டு போய் கோர்த்து விட்டானோ அதே மாதிரி இப்ப சுப்ரீம் கோர்ட். அதில் வந்து நான் இதுக்கு மேல நான் ஓப்பனா பேச முடியாது.
ஓகே ஓகே,
ஏன்னா நான் நீதித்துறை விமர்சனம் பண்ண நான் விரும்பல. ஆனா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதான் என்னுடைய கருத்து.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.